ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ருசியான அதே நேரத்தில் ரொம்ப சத்தான ஒரு சட்னி recipe தான் பார்க்க போகிறீங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது சீக்கிரமாக கெட்டு போகாது, நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி, நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து போட்டு நல்லா வறுத்துக்குங்க. ரொம்ப கருகிடக்கூடாது, ஓரளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து இஞ்சி போட்டுக்க போகிறேன். பத்து பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சு மிளகா வத்தல். காரம்லாம் நல்லா ஜாஸ்தியாக போட்டாதாங்க இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும், அதிக நாள் கெட்டு போகாமையும் இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கணும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு போட்டு நல்லா நம்ம வதக்கிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளியை மட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இது எல்லாத்தையுமே வதக்கினதுக்கு அப்புறமா நான் ஏற்கனவே ஒரு நாலு நெல்லிக்காவை எடுத்து அதிலிருந்து சீடு எல்லாத்தையும் எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்க போகிறோம். நெல்லிக்காயில் விட்டமின் சி இருக்குது, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்த இந்த நெல்லிக்காவை இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லதுங்க. இந்த நெல்லிக்காவோட புளிப்பை அடக்கிறதுக்கு தான் நம்ம இந்த அளவுக்கு காரம், இஞ்சி, பூண்டு எல்லாமே சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் போடும்போது உங்களுக்கு நெல்லிக்காவோட புளிப்பு உங்களுக்கு தெரியவே தெரியாது. இது கூட நான் வந்து ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி, ஒரு பொடி புதினா, ஒரு பொடி கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சு இது கூட நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை நல்லா வதக்கணும். நல்லா கருகிற அளவுக்கு வதக்கிறாதீங்க. அந்த சூடுலேயே கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். அப்போ தான் அந்த பச்சை நிறம் மாறாமல் இருக்கும். வதக்கியாச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஆற வச்சுட்டு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற தக்காளி, இந்த நெல்லிக்காலையுமே உங்களுக்கு தண்ணி வரும். அதை வச்சே நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நம்ம வச்சுக்க முடியும். இப்போ இதுக்கான தாளிப்பை நம்ம ரெடி பண்ணிடலாம். இதில் நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. ஒரே ஒரு மிளகா வத்தலை இதில் நம்ம இந்த மாதிரி ரெண்டாக கிள்ளி போட்டுக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை அப்படியே இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நெல்லிக்காய், கொத்தமல்லி, புதினா எல்லாம் போட்ட ஒரு ஹெல்த்தியான சுவையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு முறையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.